वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ।
Essence Astrology two K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது மாசி மாதம். மாசி மாதம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வழிபாடுகளுக்கு உகந்தமான மாதமா கருதப்படும்.
இந்த
மாதத்துலதான் மங்கள வாழ்வை பெறுவதற்கு உகந்தமான மாதமாவும் கருதப்படும். மேலும் இந்த மாதத்துலதான் புதிய கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகளை பெறுவது, மேலும் புனித நீராடுதல், ஆன்மீக காரியங்களை சிறப்பா பண்றதுக்கு உகந்தமான மாதம் தான் மாசி மாதம்.
போன்ற
இந்த மாசி மாதத்துல பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் கிரக நிலவுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பலன் இருக்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எதையும் எதிர்த்து சமாளிக்கும் ஆற்றலுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
எதையும் எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு தான் இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமை தன்மை இருக்கும். அவங்க பேசுகிற தோரணையும் சரி, அவங்க செய்யக்கூடிய ஆக்டிவிட்டிஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு டாமினேட் பண்ணுற மாதிரி. அதனாலே சில பேருக்கு நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப திமிரு பிடிச்சிருக்கு, இவன் ரொம்ப அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய தன்மைக்குள்ளே இருப்பாங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து என்னென்னாக்கா இதுக்கு எல்லாமே அந்த சூரியன்ற கிரகம் தான் காரணம். ஏன்னா சூரியன் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் பிரகாசமாக இருக்கும். ஸோ அப்போ என்னன்னாக்கா இவங்களை சுற்றி எப்போதும் ஒரு மக்கள் கூட்டம், எப்போதும் ஏதாவது ஒரு உதவி கேட்டு கூப்பிட்டுக்கிட்டே ஆள் வந்து இருப்பாங்க. இது வந்து சிம்ம ராசிக்கு உண்டான ஒரு தன்மை. ஸோ இதை நம்ம மாற்ற முடியுமானா கண்டிப்பாக மாற்ற முடியாது. ஸோ இதுதான் இவங்களுடைய பலமும், அதுதான் பலகீனமும். அதான் அதிகமாக உதவி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவப்பேரை சந்திக்கக்கூடிய ராசியிலையும் சிம்ம ராசிக்காரங்க தான் ரொம்ப டாப்பாக இருக்கும். ஸோ இந்த மாசி மாதம் சிம்ம ராசிக்காரங்க எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிலவை போல ஒரு மின்னக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி. நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்ததுங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி அடித்து தும்சம் பண்ணிட்டு போயிடலாம். நிறைய பேருக்கு வந்து புதிய தொழில் தொடங்கணும் ஒரு எண்ணம் வந்திருக்கு. அந்த முயற்சி எல்லாமே ரொம்ப சக்ஸஸ் ஆகும். அதே போல் நிறைய பேர் இந்த காலத்தில் புதிய யூடியூப் சேனல் தொடங்குவது, அந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபட்டாலும் அந்த விஷயமும் இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சிம்மராசிக்காரங்க மனசில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணலாமா, இல்லை நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். அதே போல் கூட்டு தொழிலால் செய்யக்கூடிய அந்த விஷயங்களும் மிகுந்த ஒரு லாபத்தை தரும். அது எல்லாமே ஒரு ஷார்ட் டேர்ம் பிஸ்னஸாக இருக்கணும். லாங் டேர்முக்கு வந்து சிம்மராசிக்காரர்களோட கூட்டு பிஸ்னஸ் என்பது சிம்மராசிக்காரர்கள் அவ்வளோவா செட் ஆகாது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த கூட்டு தொழில் என்பது உங்களுக்கு வெற்றியையும் லாபத்தையும் பெறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் நண்பர்களோட இந்த மாதம் நீங்கள் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அது வெற்றியை உங்களுக்கு தரும். மேலும் என்னென்னாக்கா கணவன் மனைவி உள்ள உறவுல இருந்தக்கூடிய ஒரு சிறிய மனக்கசப்பு மாதிரி கணவன் மனைவி உறவுல அன்பு அந்யுன்யம் கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா கடந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த விஷயங்கள்லாம் மாறி ஒரு நன்மையான போக்கு என்பது. அதே போல் என்னன்னாக்கா இந்த காலத்தில் பிரிந்த நண்பர்கள் எல்லாமே மீண்டும் ஒன்று சேருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு கெட் டுகெதர் போகலாமா, ஜாலியாக ஒரு ட்ரிப் அடிக்கலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணம் அதிகமாகும். அதற்கான ஒரு முயற்சியும் ஈடுபடுவாங்க. அதே போல் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு சுற்றுலா போவது, எங்கே ஒரு ஜாலி ட்ரிப்பு போவது, இல்லை கடற்கரையை ஒட்டிய ஏரியாக்கள் போவது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஸோ கடற்கரையை ஒட்டிய ஏரியாக்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை நம்ம சொல்கிறோம். மேலும் என்னென்னு ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் என்னென்னு எல்லாத்தையும் கொஞ்சம் எப்படின்னாக்கா ஒரு சென்சார் மாதிரி எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதை ஓவர் சிந்தனைக்கு சிந்திக்க வச்சிருவார். ஸோ அதனால் என்னென்னாக்கா எதையுமே வந்து இந்த ஓவர் திங்கிங்காக தான் பிரச்சனையே இப்போ இந்த காலகட்டத்தில். சிம்மராசிக்காரனா நல்லது எல்லாமே நடக்கும். ஸோ அதை நல்லதை ஏற்றுக்கிறதா வேணாவா, இல்லை இப்படி ஏற்றுக்கலாம் அப்படி ஏற்றுக்கலாம்ன்ற கேது பகவான் வந்து ஒரு ஞானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ அனுபவங்கள் மூலயமாக இவங்களுக்கு இயற்கையாகவே அந்த ஞானம் என்பது ஏதோ ஒரு கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பேட் எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்காமல் அது வந்து உங்களுக்கு கிடைத்த ஒரு படிப்பினைன்னு எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சு தகர்த்தெறிந்து போயிட்டே இருக்க போகிறீங்கன்றதா. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் அரசியல் நபர்களோட அரசியல் சார்ந்த விஷயம், தொழில் தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருக்கிறவங்களோட சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது, இல்லை தொழிலில் வந்து ஒரு டாப்பில் இருக்கிறவங்களோட சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் ஜோதிடரை போய் சந்திப்பாங்க, இல்லை அஸ்ட்ராலஜி பார்ப்பாங்க. இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நடைபெற போகிறது. ஸோ இதன் வழியாக இவங்க வாழ்க்கைக்கு சில பேர் என்னன்னாக்க நாம் ஒரு புதுசாக தொழில் தொடங்க போகிறோம், இந்த காலத்தில் என் ஜாதகம் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அந்த ஜாதகத்தை போய் பார்த்த உடனே ஒரு பிரச்சனை போட்டாங்கன்னு வச்சுங்களேன், தாராளமாக தொடரலாம், உங்கள் வாழ்க்கை ஜாக்பாட் மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் என்பதற்கு. ஏன்னா எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து எதையும் தீர ஆலோசித்து செய்ய அப்படின்ற ஒரு தன்மையை கொடுத்துட்டு அப்படின்னா எட்டு என்பது திடீர் அதிர்ஷ்டம். ஸோ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாமே நீங்கள் நீக்கிட்டீங்கன்னா ஸோ உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக. அதுக்காக என்னன்னாக்கா உடம்புல வந்து அந்த மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிட்டு சிம்மராசிக்காரர்கள் இந்த காலத்தில் மலச்சிக்கல் இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிக்கலும் இருக்காது. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி, வணக்கம்.
Essence Astrology two K சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி, வணக்கம்.